நாம சொல்லக்கூடிய அந்த கொள்கையை அடிப்படையாக வைத்து தான் இந்த ஒரு பெயர் வச்சிருக்கிறோம் நம்முடைய மார்க்கம் எல்லாமே ஒன்று தான் அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை நமக்கு கடவுளாக இருக்கக்கூடியது ஏக இறைவனாகிய ரபுல் ஆலமின் ஒருவன் தான் இன்னும் நமக்கு தூதராக அனுப்பப்பட்டது முகமது நபி சல்லாஹ் அலைய செல்லம் அவர்கள் தான் அதனால தான் நாம களிமா எல்லா நபர்களும் கலிமா சொல்லும்போது என்னதான் சொல்லுவோம் லா இலாக இல்லல்லா முகமது ரசூலுல்லா வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன்தான் இருக்கிறான் அவனை தவிர்த்து வேற எந்த கடவுளும் கிடையாது அதே போல பின்பற்றப்படுவதற்கு தகுதியானவங்க முகமது நபி மட்டும் தான் இருக்கிறாங்க அவங்களை தவிர்த்து வேறு எந்த இறை கிடையாது நான் எதை கேட்பதாக இருந்தாலும் நான் எதற்கு கட்டுப்படுவதாக இருந்தாலும் அந்த முகமது என்ற தூதர் மூலமாக என்ன செய்து எனக்கு எடுத்துரைக்கப்பட்டதோ அதற்கு தான் கட்டுப்படுவேன் இதுதான் பொதுவாக எல்லா முஸ்லிம்களும் ஏற்றிருக்கிற கொள்கை அப்ப நாம எல்லாருமே ஒரே கொள்கையில் இருந்தாலும் இன்றைக்கு தௌஹீத் ஜமாத்து சுன்னத் ஜமாத்து என்று இப்படி பிரிவுகள் வருதுன்னு சொன்னா அதற்கு காரணம் நாம ஏற்றிருக்கிற இருக்கிற எல்லாம் கரெக்ட் தான் ஆனா அதை நம்மளுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தும் பொழுது அதுல நம்மளுடைய முன்னோர்கள் சில மார்க்கத்திற்கு மாற்றமான தகவல்களை உள்ள கொண்டு வந்தாங்க எப்படி மார்க்கத்திற்கு மாற்றமான தகவலை உள்ள கொண்டு வந்தாங்க நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை நீங்க பாத்தீங்கன்னா அல்லாஹு தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான் நாம் பின்பற்ற வேண்டும் என்றால் எதை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இத்தபியூ மா உன்ஸிலே இலைக்கும்ிர் ரப்பீக்கும் உங்கள் இறைவனிடமிருந்து என்ன செய்தி உங்களுக்கு இறக்கி அருளப்பட்டதோ அதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் வலா தத்தபியூ மின் தூனகி அவுலியா அதை விடுத்து வேற யாரையுமே அல்லது வேற எதையுமே நீங்கள் பொறுப்பாளர்களாக ஆக்கி பின்பற்றக்கூடாது கலீலம் மாத்தரூன் நீங்கள் குறைவாகவே படிப்பினை பெறுகிறீர்கள் அப்ப அல்ல நமக்கு இந்த வசனத்தில் என்ன சொல்றான் நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால் இறைவன் புறத்திலிருந்து என்ன சட்டம் உங்களுக்கு இறக்கி அருளப்பட்டதோ அதைத்தான் பின்பற்ற வேண்டும் அப்ப இதுதான குரானுடைய கட்டளை இந்த குரானுடைய கட்டளை ஆரம்பத்திலிருந்தே முறையாக பேணப்பட்டதுன்னு வைங்க இன்னைக்கு தௌஹீது ஜமாத் என்ற ஒரு தனி அமைப்பே தேவையில்லை இன்னைக்கு இந்த தனியை நம்ம பிரிச்சு காட்டுறது எதற்காக ஆரம்பத்தில் உள்ள மக்கள் இல்ல நாங்க வகையை மட்டும்தான் பின்பற்றுவோம் குரான்ல இருக்கிறத நரிசுலா சில மதர்களுக்கு சொன்ன செய்திகளை மட்டும்தான் பின்பற்றுவோம் அதை தாண்டி வேற எதையுமே பின்பற்ற மாட்டோம் அதை தாண்டி வேற எதையுமே நாங்க மார்க் ஆதாரமாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார்களே ஆனால் நம்ம எல்லாருமே அதே நிலைப்பாட்டுக்குள்ள இருக்கலாம் ஆனால் முன்னாடி உள்ளவங்க என்ன செய்தார்கள் மதுகபுகள் என்று தங்களை பிரித்து கொண்டு நாங்கள் எல்லாம் ஷாஃபி மதுகப்ப சார்ந்தவங்க எங்களுக்கு எங்க மதுகப்புகள்ல எப்படி தொலை சொல்லப்பட்டிருக்குதோ அப்படித்தான் எங்க தொழுகை முறை அமைப்போம் எங்க மதுகப்புகள்ல எப்படி நோம்பு வைக்க சொல்லப்படுதோ அப்படித்தான் நாங்க நோம்பு வைப்போம் எங்க மதுகப்புகள்ல இந்த ஒவ்வொரு காரியத்தை என்ன சொல்லப்படுதோ அதைத்தான் நாங்க செஞ்சுக்குவோம் என்று ஷாஃபி மதுகப்புகள் என்று தங்களை வகுத்து கொண்டு அந்த ஷாஃபி மதுகப்பில் சொல்லப்பட்ட சட்டத்தை பின்பற்ற ஆரம்பித்தார்கள் ஹனஃபி மதுகபுகள் என்று சொல்லி கொண்டு அந்த ஹனஃபி மதுகபுல என்ன சட்டங்கள் சொல்லப்படுதோ அதை பின்பற்ற ஆரம்பித்தார்கள் அப்பதான் நாம பார்க்கிறோம் அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல சொல்லக்கூடிய சட்டதிட்டம் இறைவன் புறத்திலிருந்து எதை இறக்கி அருளப்பட்டதோ அதை மட்டும் தான் பின்பற்றணும்னு சொல்றான் அப்ப இறைவன் புறத்திலிருந்து இறக்கி அருளப்பட்ட செய்தினா ஒன்னு குர்ஆன் அது அல்லாஹ்ட்ட இருந்து நமக்கு வந்துச்சு இன்ன அந்த குர்ஆனுக்கு விளக்கமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னென்ன செய்திகளை அல்லாஹ் இறக்கி அருளினானோ அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது அப்ப அல்லாஹுவின் புறத்திலிருந்து வந்த செய்தியை விட்டுவிட்டு தொழுகைக்கு எப்படி தக்வீர் கட்டணும் இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி எப்படி தக்வீர் கட்ட சொல்லி இருக்காங்க என்று சொல்வதற்கு பதிலாக இந்த மதுகபுகளை இப்படி கட்ட சொல்லப்படுது இந்த மதுகபுகளை இப்படி ருக்கு செய்ய சொல்லி சொல்லப்பட்டிருக்குது அதனால நாங்க ருக்கு செய்யறோம்னு சொன்னா அப்ப அந்த மதுகபுகள் என்பது அவருக்கு மார்க்க ஆதாரம் இல்லையே மதுகபுகளை அல்லாஹ் ஹுத்தால தனியாக வகியாக அருளலையே முகமது நபிக்கு எது தனியான மதுகபுகள் அல்லாஹ் அருளுனானா ஷாபி மதுகபு ஹம்பளி மதுகபு ஹனஃபி மதுகபு இது போன்ற மதுகபுகள் எல்லாம் இறை தூதருக்கு அருளப்படலையே அப்ப இறை தூதருக்கு அருளப்படாத செய்திகளை இந்த மக்கள் பின்பற்றும் பொழுது நாம அவங்களை பின்பற்றி இருக்க முடியாது அப்ப நாம் வந்து முழுக்க முழுக்க அந்த குரானிலேயும் முழுக்க முழுக்க ஹதீஸ்ல என்ன சொல்லப்படுதோ அதை தான் பின்பற்றுவோம் என்கிற அந்த கொள்கையை தேர்ந்தெடுக்கும் பொழுது அப்ப இதுக்கு முன்னாடி உள்ளவங்க சுன்னத் ஜமாத் என்ற ஒரு பிரிவாக மக்களால் அறியப்படுறாங்க அப்ப அதுக்கு நேர் மாற்றமாக குரான்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை மட்டும் பின்பற்றக்கூடிய கூட்டத்தினர் என்று தங்களை அடையாளப்படுத்துவதற்காகத்தான் தௌஹீது என்ற ஒரு பேரை நம்ம இணைச்சுக்கிடுறோமே ஒழிய நம்ம எல்லாரும் ஏற்றிருக்கிற கொள்கை ஒண்ணுதான் ஆனால் ஆரம்பத்தில் உள்ளவங்க அந்த கொள்கையை முறையாக பேணவில்லை ஆரம்பத்தில் உள்ளவங்க அந்த கொள்கையை முறையாக பின்பற்றி நடக்கல குரான்ல இருக்கிறது ஹதீஸ்ல உள்ளதை மட்டும்தான் பின்பற்றினார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த ஜமாத் தனியாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை நம்ம எல்லாரும் ஒரே தான் இருந்திருப்போம் ஆனால் கடந்த உள்ளவங்க மார்க்கத்தை பற்றிய சரியான விளக்கம் எரிய இல்லாம மார்க்கத்தில் உள்ளதை பிரிந்து மார்க்கத்தில் உள்ளதை மாற்றி அவர்கள் செய்கிற பொழுது அப்ப அதுல இருந்து நாங்கள் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட காரியத்தை தான் பின்பற்றுவோம் எதை நாங்கள் செய்யறதா இருந்தால் இருக்கணும்னு சொல்லுவோம்

அந்த பேருக்காகத்தான் தவஹீது ஜமாத் என்று நாம் உருவாக்கி இருக்கிறேன் ஆரம்பத்திலேயே எல்லாரும் முறையாக இருந்திருந்தால் இன்றைக்கு தனியாக தவஹீது ஜமாத் என்ற ஒரு பிரிவு வர வேண்டிய அவசியம் இல்லை அப்போ தௌகை ஜமாத்து என்ற ஒரு தனி பிரிவு பெற வேண்டிய அவசியம் என்னென்னு பார்த்தால் அந்த குரானில் உள்ள அதை உள்ளதை பின்பற்றக்கூடிய மக்களாக நாங்க இருப்போம் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட ஒரு பெயர் தான் இன்றைக்கு அதை வெறுமன பெயரில் மட்டுமல்லாமல் அதை ஒரு கொள்கையாக இன்றளவும் ஏற்று நடக்கக்கூடிய ஒரு ஜமாத்தாக இந்த ஜமாத் இருக்குது அதனால தான் இந்த சுன்னத் ஜமாத் தௌகி ஜமாத் என்ற ஒரு பிரிவு வர்றதுக்கு காரணம் என்னன்னா மார்க்கத்தை எல்லாரும் முறையாக பின்பற்றினால் அது பிரச்சனை இல்லை மார்க்கத்தை முறையாக பின்பற்றாமல் இருக்கும் பொழுது

அதுல நாம பிரிஞ்சு போய்விட கூடாது இது அல்லாஹ் நமக்கு சொன்ன ஒரு சட்டம் ஆனா ஆரம்பத்துல உள்ளவங்க இந்த அடிப்படையை மறந்து வாழ்ந்ததுனால இன்றைக்கு நாம அந்த அடிப்படையில கரெக்டாக இருக்கக்கூடியவர்கள் என்று தங்களை தனியாக அடையாளப்படுத்துவதற்கு ஒரு பேர் அதனால தேவைப்பட்டது அந்த ஒரு பேராகத்தான் இந்த தௌஹீத் ஜமாத் இருக்குதே ஒழிய அப்ப அந்த சுன்னத் வல் ஜமாத் தௌஹீத் ஜமாத் என்று பேர் வர்றதுக்கு இதுதான் காரணம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் oh